வணக்கம். இன்றைக்கி நாம் ஜோதிடத்தில் இந்த கிரகண தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிழல் கிரகங்கள், நம்மளுக்கு தெரியும் நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது. அதே ஒளி கிரகங்கள்னு ரெண்டு இருக்குது. அது பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சந்திரன். அதாவது 9 கிரகங்களில் இந்த ரெண்டு நிழல் கிரகங்கள் வகையை சார்ந்தது, இது ரெண்டு ஒளி கிரகங்கள் வகையை சார்ந்தது. ஒளி கிரகங்கள்னால் ஆங்கிலத்தில் வந்து லூமினரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லூமினரிஸ்னாவே வந்து அந்த வெளிச்சம். இதே நிழல் கிரகங்கள் ராகு கேது ஆங்கிலத்தில் நம்மளுக்கு தெரியும். டிராகன் ஹெட் அப்படின்னா ராகு, டிராகன் டெய்ல் அப்படின்னா கேது, இல்லை வந்து நார்த்து நோடு அப்படிம்பாங்க, சவுத்து நோடு அப்படின்னா கேது. ஸோ இந்த மாதிரி ஆங்கில புத்தகங்கள், ஜோதிட புத்தகங்களில் இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ரெண்டும் எல்லாம் ஒரே மீனிங் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சில ஜாதகங்களில் இந்த ஒளி கிரகங்களோட இந்த நிழல் கிரகங்கள் சேர்ந்துருக்கும். அதாவது ராகு கூட சூரியன் அல்லது சந்திரன் இந்த மாதிரி அமைப்பு, கேது கூட சூரியன் அல்லது சந்திரன் இருக்கும் அமைப்பு உள்ள ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகங்களெல்லாம் நீங்கள் வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட் ஜாதகங்கள். வாழ்வில் முற்பகுதியை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஜாதக அமைப்பு. அதாவது இதில் நிறைய விதி வழக்கு இருக்குது. எடுத்தோன்னே நாம் வந்து சொல்லக்கூடாது. இதில் வந்து டிகிரி வைஸ் பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனாவே ஒரு ஜாதகத்தில் நீங்கள் டிகிரி வைஸ் போயிடணும். அது எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு தெரியும் ராகு கேது எப்பவுமே வந்து கடிகாரத்துக்கு எதிர் சுற்றல சுற்றக்கூடிய கிரகங்கள். இந்த சூரியன் சந்திரன் எப்போவுமே நேர்கோட்டில் சுற்றக்கூடிய கிரகங்கள். இது வந்து மாறவே மாறாது. ஒளி கிரகங்கள் எப்போவுமே ஃபார்வர்ட் டைரக்ஷன்லையும், ராகு கேது எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும் சுற்றும். இதில் வந்து ஒரு உதாரணத்துக்கு ராகு மிதுனத்தில் 5 டிகிரியில் இருக்காருன்னு வைங்க. இதே சூரியன் 10 டிகிரியில் இருக்காருன்னா இப்போ பாருங்கள், இந்த ராகு இப்படி பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம், அதே சூரியன் இப்படி ஃபார்வர்டில் நகரக்கூடிய கிரகம். அப்போ இரண்டையும் விட்டு பிரிந்து நகரக்கூடிய தன்மையில் அந்த ஜாதகர் பிறந்திருப்பார். அப்போ இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து இந்த ராகு கேதுனால் இந்த ஒளி கிரகங்கள் பாதிக்காது. அதாவது ராகு கூட சூரியன் இல்லை ராகு கூட சந்திரன் இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னா வந்து சூரியன்கிறது வந்து வலது கண், சந்திரன் இடது கண்ணை குறிக்கும். அப்போ வலது அல்லது இடது கண்ணில் ஏதாவது பாதிப்பு இருக்கும். அதே சமயம் இந்த ராகு சூரியன் ராகு சந்திரனா சூரியன் ராஜ கிரகம், அரசு கிரகம், அரசுனால் ஆதாயம் இதெல்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி அமைப்பும். ராகு கூட சந்திரன் இருப்பதால் இந்த தாயுடன் கருத்து வேறுபாடுகள். அதே வந்து கேதுவும் அதே மாதிரி தான். கேதுவுடன் சூரியன் இருந்தாலும், ஏன்னா தாய் தந்தையருக்கு காரக கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் சந்திரன். கேதுவுடன் சந்திரன் சூரியன் இருந்தாலும் தாய் தந்தையர் கூட ஒத்து போகாது, கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இந்த ராகுவுடன் சந்திரன் மற்றும் கேதுவுடன் சந்திரன் இருக்கும் ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மன ரீதியாக அவங்களுக்கு ஒரு பாதிப்புகள் இருக்கும். மைண்டு வந்து அவங்களுக்கு ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும். இனம் புரியாத பயம் இருக்கும். இந்த சந்திரன் தான் மெயின். ஏன்னா சந்திரன் தான் நம்மளுடைய கற்பனா சக்தி, இந்த விஷயங்கள் எல்லாமே. இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக டிஸ்கிரைப் பண்ணணும்னா ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்குங்க, மெலன்கோலி. கூகுள் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேரக்டரில் இருப்பாங்க. அது வந்து ஒரு ஸ்டேட், அதாவது ஒரு சோக நிலை, ரொம்ப லாங் லாஸ்டிங் ஒரு சேட் ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. எதனால் என்ன அப்படின்னு தெரியாது. இது எப்போனா வந்து இதெல்லாம் எப்போ பழிக்கும்னா இந்த ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி, அதாவது மெயினாக வந்து இந்த சந்திரன் கூட சேர்ந்திருந்தால், இல்லை சந்திர தசையில் ராகு புத்தி, சந்திர தசையில் கேது புத்தி, அந்த காலகட்டங்களெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் வந்து இந்த மன ரீதியான உளைச்சல், மன ரீதியான ஒரு இனம் புரியாத பயம் எப்பவுமே இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது தவிர்க்க முடியாது. அதுக்கு இந்த பெரும்பாலுமான இந்த ஆன்டி டிப்ரெசன்ட் மாத்திரைகள், ஆங்ஸைட்டி மாத்திரைகள், இது அந்த ஃபீலிங்லாம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது வாழ்க்கையில் கொஞ்சம் வந்து அந்த காலகட்டங்கள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு இதே வந்து இதே இந்த குறைந்தது 5 டிகிரி, இப்போ ராகு கூட சூரியனோ இல்லை ராகு கூட சந்திரனோ இருந்தாலுமே வந்து குறைந்தது 5 டிகிரி வந்து டிஃப்ரென்ஸில் இருக்கணும். ரொம்ப வந்து க்ளோஸாக ஒரே நட்சத்திர ஏக நட்சத்திரத்தில் நிற்பதோ ஒரே நட்சத்திர பாதத்தில் நிற்பது இதெல்லாம் கூடாது. அப்படி இருந்தால் அது ரொம்ப எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இதை வந்து அப்படியே திருப்பி போடு. இது வந்து ராகு 5 டிகிரியில் சூரியன் 10 டிகிரியில் இருக்கும்போது 5 டிகிரி வித்தியாசம் இருக்குது. ரெண்டும் இப்படி பிரிந்து போகக்கூடிய தன்மையில் இருக்குது. இது இந்த பக்கம் போகும், சூரியன் இந்த பக்கம் வரக்கூடிய டைமில் பிறந்திருப்பாங்க. இதே வந்து மாற்றி போடுங்க. இப்போ சூரியன் இங்கே ஒரு 5 டிகிரிலையும் ராகு 10 டிகிரிலையும் இருக்க பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துங்க. இந்த மீன ராசியில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் வந்து ஃபார்வேர்டில் இப்படி மூவ் ஆவார், ராகு பேக்வேர்டில் இப்படி மூவ் ஆகும். அப்போ ரெண்டும் நெருங்கி வரும் தன்மையில் மூவ் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒரே ராசியில் இருக்கும் பட்சத்தில் இப்படி நெருக்கமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போதும் இது பாதிக்கும். இந்த ராகு, அதாவது ஆங்கிலத்தில் இதுக்கு வந்து ஆங்கில புத்தகங்கள் படித்தீங்கன்னா ராகு எக்லிப்ஸ்டு சன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. எக்லிப்ஸ்டு சன் அப்படின்னா வந்து கிரகணம் ஆன சூரியன் அப்படின்னு அர்த்தம்.
டைரெக்டாக போட மாட்டாங்க. எக்லிப்ஸ்டு சன், எக்லிப்ஸ்டு மூன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் பெபின் பிகாரியோட புத்தகங்கள் இதெல்லாம் ஜோதிட புத்தகங்கள்லாம் படிச்சிங்கன்னா அந்த சின்னனம் உங்களுக்கு வந்து பொருள் தெரியறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். So eclipsed sun, eclipsed moon இருக்கக்கூடிய ஜாதகர்களின் வாழ்க்கை தன்மை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மற்ற ஜாதகங்களை விட கொஞ்சம் லோவாக தான் இருக்கும், ஆவரேஜாக இருக்கும். ஆவரேஜாக இல்லை, இது ரொம்ப க்ளோஸ் டிகிரியில் இந்த மாதிரி அமைப்பு, இந்த அமைப்பை விட இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்கள் ரெண்டும் இப்படி ஒன்று ஒன்று மோதிக்கும் தன்மையில் இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது ஒரே ராசியில், ஒரு ராசியில் 30 டிகிரி ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த கட்டங்களில் க்ளோஸ் டிகிரியில் இருந்தாலும் சரி, அது எப்படி அடுத்தடுத்த கட்டங்களில் க்ளோஸ் டிகிரியில் இருக்கும்? இப்போ மகர ராசியில் 29 டிகிரியில் சூரியன் இருக்குன்னு வைங்க. இங்கே வந்து ஒரு 2 டிகிரியில் ராகு இருக்குன்னு வைங்க கும்பராசியில். அப்போ சூரியன் வந்து இப்படி மூவ் ஆகுறாரு, 2 டிகிரியில் ராகு இப்படி மூவ் ஆவார், ரெண்டும் எதிர்முட்டு முட்டுற மாதிரி. இது வந்து பாருங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 29, அப்போ 30, இங்கே ஒரு 1 2 ஒரு 4 டிகிரிக்குள்ளே தான் இந்த கிரக அமைப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலுமே வந்து இந்த ராகு கேதுக்குள் இந்த ஜாதக இந்த ராகு உடைய எக்லிப்ஸ்டு கிரகண தோஷம் உள்ள ஜாதகம். ஸோ இதில் நிறையா டைப்ஸ் இருக்குது. இதில் வந்து விதி விலக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருந்தாலோ இல்லை குரு இங்கே அமர்ந்திருந்தாலோ இந்த ராகு கூடயோ இல்லை சூரியன் கூடயோ இந்த குரு அமர்ந்திருந்தாலோ கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இது வந்து கொஞ்சம் மாற்றி வேலை செய்யும். இந்த கெடுதல் பலன் அதிகமாக வராது. இந்த கிரகண தோஷத்தின் கெடுதல் பலன் அதிகமாக வராது. அதே வந்து பொதுவாகவே வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மனித குலத்தில் சூரிய சந்திரன் நம்மளுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரிந்த கிரகங்கள் வந்து சூரிய சந்திரன். அதனால தான் அவங்கள பகவான்கிறோம். இதில் வந்து என்னென்னா தாய் தந்தையும் அதே தான், அதே மாதிரி தான். இந்த சூரிய சந்திரன் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் ஒரு ஜாதகத்தில் தாய் தந்தையருடைய பொசிஷன் வந்து நல்லா இருந்தால் தான் அவங்களும் வந்து இந்த பிள்ளைகளும் நல்லபடியாக வாழ்வார்கள். இந்த மாதிரி கிரகண தோஷம் உள்ள ஜாதகருக்கு அதுக்குன்னு வந்து தாய்க்கோ தந்தைக்கோ கண்டம் அந்த மாதிரி கிடையாது. அது ரொம்ப ரேரு. இது இருப்பாங்க, ஆனால் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும் அவர்களுக்குள். அது சொல்கிறத கேட்க மாட்டாங்க, தந்தை சொல்கிறத மகன் கேட்க மாட்டார், இல்லை ஏதோ ஒரு வகையான சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சூரிய சந்திரனின் பொசிஷன்ஸ் வச்சு, அதாவது சூரிய சந்திரன் அமைப்பை வைத்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் 2 6 9 11 சூரிய சந்திரனுக்கு சூரியன்லேருந்து சந்திரன் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இந்த மாதிரி பொருளாதார முன்னேற்றம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி அமைப்பு இருந்து அது கூட அதோட ராகு கேது இருந்தாலும் பொருளாதார ரீதியாகவும் டிஸ்டர்ப் ஆகும். இது எல்லாமே வந்து ஆனால் அந்த குறிப்பிட்ட வயது காலகட்டங்களில் வாழ்வின் முற்பகுதிங்கிறது உங்களுக்கு 0 to 40 வயது அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ அது மற்றும் 40 to 80 வயது காலகட்டத்தில் நடு 40 பிற்பகுதியாக இருந்தாலும் ராகு திசையோ இல்லை கேது திசையோ 7 வருட காலம் ராகு திசை ஒரு 18 ஆண்டு காலம் நடந்ததுன்னா அதுலேயும் கொஞ்சம் சஃபர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ ஜாதகம் வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் அது ஓகே ஆவரேஜ் ஜாதகமா, பிலோ ஆவரேஜ் ஜாதகமா, இல்லை எபோ ஆவரேஜ் ஜாதகமா அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணணும்னா இது ஒரு ஃபேக்டராக நீங்கள் வச்சுக்கலாம். சூரிய சந்திரன் ஒரு ஜாதகத்தில் கெடாமல் இருந்தாலே அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். சூரிய சந்திரன் அதே மாதிரி இந்த மாதிரி ரொம்ப நிழல் கிரகங்களோட அமர்ந்து இருந்தது தான், அமர்ந்து இந்த மாதிரி எக்லிப்ஸ் ஆகிருந்ததுன்னா, கிரகணம் ஆயிருந்ததுன்னா கொஞ்சம் வந்து ஆவரேஜ் அல்லது இந்த டிகிரி வைஸ் பார்த்துட்டு பிலோ ஆவரேஜ் ஜாதகம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா ஜாதகங்களை எடுத்து சோதனை பண்ணி பாருங்கள். ஜோதிட ஆர்வலர்கள், என்னோடய யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் இருக்கிறீங்க, ஆராய்ச்சியாளர்கள், பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா, இந்த ராகு சூரியன், ராகு சந்திரன், கேது சூரியன், கேது சந்திரன் வந்து இவர்களுடைய பாட்டனார் தாத்தா பேரும் புகழுமோட சீரும் சிறப்புமாக வாழ்ந்துட்டு இருப்பார். அரசியல் ஆதாயம். இப்போ தாத்தா வந்து பவராக இருப்பார். நிறையா பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை விட அம்மா சைடு தாத்தாவும் சரி, தந்தை சைடுடைய தாத்தா, maternal or paternal grand parent அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாத்தா வந்து ரொம்ப பவராக இருப்பார். அவர் வந்து அரசியல் பின்புலம் மிக்கவராக இருப்பார். மேட்டர்னல்னால் அம்மா சைடு, பேட்டர்னல்னால் அப்பா சைடு, அப்பா வழி பாட்டன், இது தாய் வழி பாட்டன். இவங்களாம் வந்து பவராக இருப்பாங்க. இந்த மாதிரி காம்பினேஷனில் இருந்ததுன்னா அவர் தான் வந்து இவர்களை பேரன்களையோ பேத்திகளையோ வளர்த்தக்கூடிய தன்மையில் இருப்பார். அவர்கள் விதிவசத்தால் அவர்கள் இருந்தார்கள்னா இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் ஒரே விதிவிலக்கு இந்த ஜாதகங்களுக்கு. வேறு பரிகாரம் அப்படின்னு நிறையா பேர் இந்த ராகு கேதுக்கு வந்து திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், அப்புறம் நிறையா பக்கம் போகிறாங்க. அந்த மாதிரி எங்கெல்லாம் கோயில்கள் இருக்கோ. இது வந்து என்னென்னா இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்கள், அதாவது மனநோய், இந்த கேது சந்திரனால் ஏதாவது ரொம்ப இதே மாதிரி ராகு சந்திரனுக்கு இந்த ராகு சூரியனுக்கு போட்டு நான் இந்த டிகிரி வைஸ் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி கேது சந்திரன் ரொம்ப க்ளோஸ் டிகிரியில், உதாரணத்துக்கு கேது வந்து இங்கே சந்திரன் வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு 28 டிகிரியில் இருக்கார், கேது ஒரு 25 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா இது ரெண்டும் மீட் பண்ணும். அப்போது மனநோய் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மன ரீதியான ரொம்ப பாதிப்புகள், அதுக்குன்னு பேய் பிசாசு அந்த மாதிரிலாம் கிடையாது. மன ரீதியான ஹாலுசினேஷன், இந்த இருக்குது ஆனால் இல்லை ஹாலுசினேஷன் எஃபெக்ட்டு, ஏதோ ஒன்று போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இருந்ததுன்னா பௌர்ணமி வழிபாடு, பௌர்ணமி அன்னைக்கு ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த சாயந்தர பூஜையில். அதே ராகுவுடன் அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பு சூரியனோ சந்திரனோ இருந்ததுன்னா நீங்கள் வந்து ராகுக்கு வந்து சூரியன் இந்த மாதிரி கூட இருந்ததுன்னா நீங்கள் சிவன் வழிபாடு தான் பெஸ்ட்டு. சிவன் கோயிலுக்கு அதுவும் சூரிய ஒளி லிங்கத்து மீது படும் சிவன் கோயில்கள் ஏராளமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்கள் அதை விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுடைய கிராமத்தில், உங்களுடைய டவுன் சுற்றி உள்ள கிராமங்களில் ஏதோ ஒரு கோயிலில், ஆற்றோரம் இருக்கும் கோயில்களில் அந்த சூரிய ஒளி வந்து உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே வந்து விழுகும். காலை 6 மணி 5 மணி அளவில் அந்த 6:30 to 6 to 7 அந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் போய் அந்த டைமில் போய் வழிபட்டிங்கன்னா, கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்போ இது போகணும்னா அந்த தசை நடக்கும் காலத்தில், சும்மா எல்லா டைமும் போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த ராகு, அந்த சூரிய தசை இல்லை ராகு தசை இல்லை கேது தசை இல்லது சந்திர தசை இல்லை அந்த புத்தி காலங்களெல்லாம் நீங்கள் போய் வழிபட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். இது ஒரு எளிய முறையான பரிகாரம். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். ப்ளஸ் வந்து ஸோ இதுதான் அமைப்பு. இதே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த கேது வந்து லக்னத்தில் கேது, லக்னாதிபதியுடன் கேது. இப்போ லக்னாதிபதி இதுக்கு உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம், லக்னத்திலே கேது, இல்லை செவ்வாயுடன் கேது, இல்லை சந்திரனுடன் கேது, அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். அதாவது கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க. லக்னம்ங்கிறது பிரெயின். அதே சூரிய சந்திரன் வலது கண் இடது கண் இருந்தாலுமே வந்து வலது மூளை, அதாவது ரைட் ஹெமஸ்பியர் அண்ட் லெஃப்ட் ஹெமஸ்பியரையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. இடது மூளை வலது மூளை இதையும் கொஞ்சம் லைட்டாக பாதிக்கும். இதே வந்து லக்னத்தில் ராகு இருந்தால் இந்த சிறு வயதிலேயே ஃபிட்ஸ் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதாவது நியூரோ பிரச்சனைகள் இருக்கும். பிரெயினில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் சில பேர்த்துக்கு வரும். அதிகப்படியான ஆட்டிசம் இன்றைக்கி வந்து பெரிய இதில் வந்து ஆட்டிசம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே ADHD என்னென்னமோ சொல்கிறாங்க, attention deficit disorder, hyper disorder, என்னென்னமோ நிறையா வேர்ட்ஸ் காயின் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே மூல காரணம் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது மற்றும் ஒளி கிரகங்களுடனான சேர்க்கை. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜோதிட ஆர்வலருக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸுங்கிறது எப்படி காண்டாக்ட் பண்ணுறது எல்லாமே போடுறேன். எப்போ கால் பண்ணுவேன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ நன்றி.